காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ திரு கருமாணிக்கம் அவர்கள் ராமநாதபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கழுகூரணிங்கிற கிராமத்தில் நான் வர்றேன், மக்களை பார்க்க வர்றேன், மக்கள் மனு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே முன்னேற்பாடு செய்ய சொல்லி காங்கிரஸ்காரர்களை தனது கட்சியைச் சேர்ந்த பத்து பதினைந்து நிர்வாகிகளை முன்னாலேயே அனுப்பிட்டு பத்திரிகை நிருபர்கள் புடைசூழ அங்கே உள்ளே போனால் ஒரு மக்கள் கூட வர மறுத்துட்டாங்க, மனு தர மறுத்துட்டாங்க. என்ன காரணம்? ஒரு குடும்பத்திலிருந்து மாத்திரம், ஒரு காங்கிரஸ் குடும்பத்திலிருந்து மாத்திரம் ஒரு வயதான மூதாட்டி மட்டும் போனால் போகுதுன்னு சொல்லி வந்து ஒரு பொன்னாடை போத்த அந்த அம்மாவுக்கு இவர் பொன்னாடை போத்துற காட்சியை தான் இந்த இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்க்குறீங்க. மக்கள் ஏன் இந்த புறக்கணிப்பு செய்கிறார்கள்? கடந்த நாலு ஆண்டுகளாக வராத எம்எல்ஏ, கடந்த நாலு ஆண்டுகளில் நாங்கள் கொடுத்த மனுக்களை பரிசீலனைக்கு எடுத்துக்கிறாத எம்எல்ஏ இப்போ மாத்திரம் இங்கே எதுக்காக வர்றாரு அப்படிங்கிற ஆத்திரத்தில் தான் மக்கள் இந்த புறக்கணிப்பை செஞ்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்ல, இந்த எம்எல்ஏவுடைய பின்புலத்தையும் கொஞ்சம் நீங்கள் பார்க்கணும். இவருடைய தகப்பனார் திரு கே ஆர் ராமசாமி அண்ணன் அவர்கள் எம்எல்ஏவாக இருந்தவர். பதினேழு ஆண்டுகள் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேருந்து தொண்ணூத்தொன்று வரை ரெண்டு வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை அஞ்சு வருஷம், ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை பத்து ஆண்டுகள், மொத்தம் பதினேழு ஆண்டுகள் இவர் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இதே கே ஆர் ராமசாமி அவர்களுடைய தகப்பனார் கப்பலூர் கரியமாணிக்கம் அம்பலம் அவர்கள், அவர் யாருன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த கரு மாணிக்கம் அவர்களுடைய தாத்தா, அப்பாவை பத்த தாத்தா. அவர் பதினஞ்சு வருஷம் எம்எல்ஏவா, பத்து பதினஞ்சு வருஷம் எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு. ஆக அவர் ஒரு பதினஞ்சு வருஷம், தகப்பனார் ஒரு பதினேழு வருஷம், முப்பத்தி ரெண்டு வருஷம், இவர் ஒரு இன்னைக்கு வர நாலு வருஷம் ஆண்டிருக்கிறாரு. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாத்தா, அப்பா, மகன் என்ற வம்சாவளியாக இவர்கள் காங்கிரஸ் பாரம்பரியத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற இந்த சட்டமன்றம் எந்த அளவுக்கு இருக்கு? இன்னைக்கு ராமநாதபுரத்துடைய நெற்களஞ்சியமாக ஒரு காலத்தில் இருந்தது திருவாடானை சட்டமன்றம், திருவாடானை பகுதி. அந்த அது என்னாச்சு? இன்னைக்கு மிகப்பெரிய வறட்சியை அனுபவிச்சிட்டு இருக்கு. அந்த பகுதிக்கு விவசாயத்திற்கு வைகை ஆற்று பாசனத்தை கொண்டு வருவதற்கு இவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை மக்கள் இன்னைக்கு கே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, உப்பூர் தெர்மல் பவர் பிளான்ட்டு கிட்டத்தட்ட பதிமூவாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்த அந்த பிளான்ட்டு திமுக சதித்திட்டம் தீட்டி அந்த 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 திட்டத்தை சீர்குலைச்சி இன்னைக்கு ஒரு நிற்கதியில் அந்த திட்டத்தை முடக்கி கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் அரசு நிதி, மக்களுடைய வரிப்பணம் கடற்கரையில் துருப்பிடிச்சு போய் கிடக்கு. ஒன்றுக்கு ஆகாத திட்டமாக போயிடுச்சு. இப்படி கையாலாகாத மனிதர்கள் இவர்கள் என்ன செய்துவிட முடியும்? இவர்களால் ஒன்றும் செய்யவிடாது என்று மக்கள் புறக்கணித்த அந்த அந்த நிகழ்ச்சியினுடைய துவக்கம் தான் இன்னைக்கு மக்கள் இன்னைக்கு அவங்கள புறக்கணிச்சிருக்காங்க. இது காங்கிரஸுக்கு மட்டுமல்ல, இந்த எம்எல்ஏக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திமுகவினுடைய கூட்டணியில் வந்த அத்தனை எம்எல்ஏக்களையும் மக்கள் வரக்கூடிய சட்டமன்றத்தில் புறக்கணிப்பார்கள். ஒவ்வொரு கிராமத்திலும் இவர்கள் மிகப்பெரிய எதிர்ப்பலையை சந்திப்பார்கள். மக்கள் ஓட ஓட விரட்டுவார்கள் என்பது மட்டும் உண்மை.